ஹே குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கலக்கலான கதை சொல்ல போறேன். கதையோட பேரு நாரையின் கொடூர திட்டமும் நண்டின் வெற்றியும். கண்ணு குட்டீசுகளே, நம்ப மாட்டீங்க. ஒரு நாரை எப்படி எல்லாரையும் காப்பாத்துச்சுன்னு கேளுங்க. ஒரு அழகான நீல வானத்துக்கு அடியாலே பச்சை மரங்களோடு சூழப்பட்ட மினுமினுப்பான எரிக்கரையிலே ஒரு பெரிய விசித்திரமான கருநீல நிறத்தோடு கூடிய நாரை அதன் நீண்ட கால்களால் நடந்து கொண்டே அந்த ஏரியின் அமைதியான தண்ணீரை கவனிக்கும்போது அதன் நண்பர்களான சின்ன சின்ன மீன் குஞ்சுகள் அதை சுற்றி கூடி மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தன. அந்த ஏரியிலே உள்ள ஒவ்வொரு மீனும் தவளையும் நண்டும் அந்த நாரையை மிகவும் நேசித்து அதை தங்களுடைய பாதுகாவலனாகவும் அண்ணனாகவும் கருதி எப்போதும் அதன் சுற்றுப்புறத்திலேயே இருந்து அதன் கதைகளை கேட்டு மகிழ்ந்து கொண்டிருந்தன. ஆனால் திடீரென்று ஒரு நாள் ஒரு பயங்கரமான செய்தி அந்த ஏரிக்கு வந்து சேர்ந்தது. ஒரு கொக்கு வேகமாக பறந்து வந்து நாரையின் முன்னால் நின்று, ஐயோ நாரை அண்ணா, நம்ம ஏரிக்கு பெரிய ஆபத்து வருது. சில தீய வியாபாரிகள் இந்த ஏரியின் தண்ணீரையெல்லாம் வற்ற வைத்து இங்குள்ள அனைத்து உயிர்களையும் பிடித்து விற்று விடுவார்களாம். நம்ம வீடே இல்லாமல் போயிடும் என்று கதறியது. நாரை தன் நீண்ட கழுத்தை உயர்த்தி ஏரியை சுற்றி பார்த்து தன் நண்பர்களான மீன்கள், நண்டுகள், தவளைகள் எல்லோரும் பயத்துடன் தன்னை நோக்கி பார்க்கும்போது, என்ன செய்யலாம், எல்லாரையும் எப்படி காப்பாற்றுவது என்று யோசனையில் ஆழ்ந்தது. அதன் மனதில் ஒரு பெரிய சோகம் குடிகொண்டது. மறுநாள் காலையில் நாரை ஒரு பெரிய அற்புதமான ஆனால் ரகசியமான திட்டத்தோடு வந்து, எல்லாரும் கவனமாக கேளுங்க, நான் ஒரு பாதுகாப்பான இடத்தை கண்டுபிடித்தேன். அங்கே நாம் எல்லோரும் சுகமாக வாழலாம் என்று கூறி அனைவரின் முகத்திலும் புன்னகையை ஏற்றியது. இந்த பெரிய பச்சை மலைகளுக்கு அப்பால் ஒரு ரகசியமான அழகான ஏரி இருக்கிறது. அங்கே நம்மை யாரும் தேடி வரமாட்டார்கள். நாம் அனைவரும் அங்கே போய் பாதுகாப்பாக வாழலாம் என்று நாரை உற்சாகத்தோடு கூறியது. ஆனால் சின்ன மீன்கள் குழப்பத்தில் விழித்தன. அண்ணா நாரை, எங்களால் எப்படி அந்த உயரமான மலைகளை தாண்டி போக முடியும்? நாங்கள் பறக்க முடியாது, நடக்க முடியாது. நீங்கள் எங்களை எப்படி அங்கே கொண்டு செல்வீர்கள் என்று சின்ன மீன்கள் கேட்டன. அவற்றின் கண்களில் நீர் மிளிர்ந்தது. நாரை புன்னகையுடன், பயப்படாதீங்க குட்டீஸ், நான் என் பெரிய வலுவான வாயில் உங்களை ஒவ்வொருவராக எடுத்து பறந்து அந்த ரகசிய ஏரிக்கு கொண்டு செல்கிறேன். நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம் என்று ஆறுதல் கூறியது. அனைவரும் மகிழ்ச்சியால் குதூகலித்தனர். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, நாரை ஒரு கொடூரமான தந்திரமான திட்டம் வகுத்திருப்பதை. அது முதல் மீனை எடுத்து பறந்து சென்றது.
ஆனால் ரகசிய ஏரிக்கு போகவில்லை. ஒரு பெரிய கருப்பான பாறை மீது அந்த மீனை வைத்து கொடூரமாக சாப்பிட்டு விட்டது. இப்படியே ஒவ்வொரு நாளும் நாரை ஒரு மீனை எடுத்து சென்று அந்த பாறையில் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தது. ஆனால் ஏரியில் உள்ள மீதமுள்ள மீன்களுக்கு எதுவும் சந்தேகம் வரவில்லை. அவர்கள் நாரையை முழு நம்பிக்கையோடு நினைத்துக் கொண்டிருந்தனர். கடைசியாக ஒரு புத்திசாலி நண்டு நாரையிடம், நானும் வருகிறேன், ஆனால் என்னால் பறக்க முடியாது, நான் உங்கள் பின்னால் நடந்து வருகிறேன் என்று கூறி மெதுவாக நடக்க ஆரம்பித்தது. பாறையை அடைந்ததும் அங்கே எல்லா மீன்களின் எலும்புகளை பார்த்து கோபத்தால் நாரையின் கழுத்தை கத்தரித்து தண்டித்தது. நாரைக்கு தன் தவறுக்கு தண்டனை கிடைத்தது. ஏரியில் மீண்டும் அமைதி நிலவியது. அனைவரும் புத்திசாலி நண்டை பாராட்டி மகிழ்ந்தனர். உங்களுக்கு இந்த கதை எப்படி இருந்துச்சு? உங்க வீட்ல எல்லாருக்கும் சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட சந்திப்போம். பை பை குட்டீஸ்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.